நல்லா குளு குளுன்னு குல்ஃபி தான் செய்ய போகிறோம். இது ரொம்பவே ஹெல்தி, வீட்டிலே நல்லா ஆரோக்கியமாக செஞ்சிடலாம். ரொம்ப ஸ்வீட்டாக டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிப்பியும் கூட. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு 10 போல் பாதாமும் 10 போல் முந்திரியும் ட்ரையாக கிரைண்ட் பண்ணிக்கிறேன். ரொம்ப கொர கொரன்னு, ரொம்ப பொடியாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு, கொஞ்சம் கார்னிஷிங்காக லைட்டாக தூவி விடுறதுக்காக கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் 50 கிராம் அளவுக்கு பாதாமை ஒரு 8 மணி நேரம் போல் ஊற வச்சுருக்கேன். அதில் தோலை உரிச்சிட்டு அதை அரைச்சி நம்ம பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் ஒரு 25 கிராம் அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். அது ஒரு 15 நிமிஷம் ஊறினா போதும், அது ரொம்ப நேரம் ஊற தேவையில்ல. இப்போது நம்ம பாதாமையும் நம்ம ஊற வச்சுருக்க முந்திரியையும் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சிக்கலாம். நம்மளுக்கு இதில் பிஸ்தாலாம் வேணுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை பாதாம் மட்டும் போதும், இல்லை முந்திரி மட்டும் போதும், எந்த நட்ஸ் பிடிக்குமோ அது அதிகமாக கூட போட்டுக்கலாம், அதை மட்டுமே கூட போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரியும் பாதாமும் சேர்த்துருக்கேன். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிக்கலாம். 1 லிட்டர் அளவுக்கு கெட்டியான பசும்பால் எடுத்திருக்கேன், தண்ணி சேர்க்காத பால். அது கூட கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன். குல்ஃபி வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும், ஃபுல்லாக ஒயிட்டாக இல்லாமல் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோம்னா இன்னும் டார்க்கான எல்லோயிஷ் கலரில் இருக்கும். இது ஆப்ஷனல் தான், தேவைன்னா அதை சேர்த்துக்கலாம், தேவையில்லைன்னா கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். நல்லா பால் பொங்கணும். நல்லா பால் பொங்குனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பாதாம் முந்திரி அந்த பேஸ்ட்டை அது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு 100 கிராம் அளவுக்கு ஜீனி எடுத்திருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். 100லேருந்து 125 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இந்த பானை எடுத்து நம்ம செஞ்சோம்னா ரொம்ப நேரம் ஆகும் அது சுண்டுறதுக்கு. நம்ம அகலமான பாத்திரமாக எடுத்து செய்யும்போது நம்மளுக்கு சீக்கிரமாக சுண்டியும் வரும். அது மாதிரி இந்த பானையிலங்கும்போது கொஞ்சம் பொங்கி பொங்கி வெளியில் வந்துடும். அதனால நம்ம அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு 40 நிமிஷம் வரைக்கும் கூட நம்ம என்ன செய்யலாம்னா சிம்மில் வச்சு சுண்ட வைக்கணும். அப்பப்போ கலந்து விட்டுக்கலாம். நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்மளுக்கு தேவையான இனிப்பை கூட நம்ம இப்போ சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கலாம். நம்ம இது சும்மாவே சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். ஐஸாக்கி சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வாசனைக்காக ஏலக்காய், அதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம பொடிச்சு வச்சுருக்க பாதாம் முந்திரி, இதெல்லாம் ஆப்ஷனல் தான். இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும் அங்கங்கே கடிப்படும் போது. அதுக்காக தான் ஓரங்கள்லாம் நம்ம ஒட்டி இருக்கும் பாலெல்லாம் அதையும் சேர்த்து சேர்த்து விட்டு நம்ம கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா பாதியாக குறைஞ்சி வந்துருச்சு நம்ம பால். இப்போ நல்லா ஆற வச்சிடலாம். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு கொஞ்சம் திக்காகி வந்திருக்கு. இதை நம்ம குல்ஃபி மோல்டில் வேணாலும் ஊற்றி நம்ம ஃப்ரீஸ் பண்ணி எடுக்கலாம். இல்லாட்டினா வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன டம்ளர்ஸில் நம்ம இதை ஊற்றி மோல்ட் பண்ணலாம். சின்ன டம்ளர் எடுத்துகிட்டு மேலே கவர் மாதிரி போட்டுடலாம். கவர் மாதிரி போட்டு நடுவில் சின்ன ஓட்டை விட்டுடலாம். ஓட்டை விட்டுட்டு நம்ம ice cream குச்சி அதில் சொருவிக்கலாம். அதை அந்த பேப்பர் பறக்காமல் இருக்கிறதுக்காக சுற்றி ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த குச்சி நேராக நிற்கும். அந்த குச்சி நம்ம இந்த மேலே கவர் மாதிரி போட்டு நம்ம ஓட்டை போட்டு வைக்கலைன்னா அந்த குச்சி ஒரு மாதிரி சாஞ்சு ஓரமாக போயிடும். நடுவில் இருந்தால் தான் அதை எடுத்து ஃபுல்லாக சாப்பிடும்போது அந்த குச்சிலே இருக்கும் அந்த ice ஃபுல்லாகவே. மறுபடி இதை நல்லா ஒரு 8 மணி நேரம் போல் ஃப்ரீஸ் பண்ணலாம். இல்லை சாயந்தரமாக இதை நம்ம செஞ்சு வச்சோம்னா நைட்டு ஃபுல்லாக ஃப்ரீஸ் பண்ணி சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்கும். மறுநாள் காலையில் இல்லை 11 மணி போல் வெயில் டயத்தில் சாப்பிட்லாம். ரொம்பவே ஹெல்த்தி, நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுக்கறதுனால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த சம்மருக்கு பாய் சொல்லிடலாம். நம்ம அவ்வளோ கூலாக நம்மளை வச்சுருக்கோம். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் போல் தண்ணியில் நம்ம செய்து வச்சுருக்க குல்ஃபி மோல்டில் லேசாக அதில் வச்சிட்டோம்னா அதில் இருந்து ஈஸியாக நம்ம அந்த ஐஸை எடுத்துடலாம். குல்ஃபியை வெளியில் எடுத்துடலாம். கொஞ்சம் கேப் விழும். கொஞ்சம் கடைசியாக கார்னிஷிங்காக கொஞ்சம் பாதாம் முந்திரி அதை நம்ம பிடிச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை தூவிட்டு கொஞ்சமாக குங்குமப்பூ, இதெல்லாம் சும்மா டெக்கரேஷனுக்காக தான். Thank you.